ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழில் கையெழுத்திடப்பட்டு மே எட்டில் நடைமுறைக்கு வரப்பட்ட திட்டம். இத்திட்டத்தில் பயன்பெறுபவர்கள் மகளிர், திருநங்கை, மாற்றுத்திறனாளிகள், மாற்றுத்திறனாளிகளுடன் வருபவர்கள். இலவச பேருந்து பயண திட்டமாக இருந்தது. ஆகஸ்ட் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் விடியல் பயணம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இத்திட்டத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது டெல்லி, அக்டோபர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அதன் பிறகு தமிழகம் அறிமுகப்படுத்தியது. தமிழ்நாட்டை தொடர்ந்து கர்நாடகா, தெலுங்கானா, பஞ்சாப் போன்ற மாநிலங்களும் அறிமுகப்படுத்தியுள்ளது. கர்நாடகாவில் சக்தி என்றும், தெலுங்கானாவில் மகாலட்சுமி என்றும், தமிழகத்தில் விடியல் பயணம் என்றும் இத்திட்டம் அழைக்கப்படுகிறது. இத்திட்டத்தை ஆங்கிலத்தில் zero ticket bus travel scheme என்று தமிழக வெப்சைட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மொத்தம் எட்டு போ எட்டு கழகங்கள் போக்குவரத்து துறையில் உள்ளன. அதில் விரைவு பேருந்து கழகத்தை தவிர்த்து மீதி இருக்கும் ஏழு கழகங்களும் இத்திட்டத்தை செயல்படுத்துகின்றன. மெட்ரோபாலிட்டன் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் கும்பகோணம், கோ- சேலம், திருநெல்வேலி, மதுரை, விழுப்புரம், கோவை என்கிற கழகங்கள். இதில் அதிகப்படியான பயனாளிகளை கொண்டுள்ள கழகம் எம்டிசி, மெட்ரோபாலிட்டன் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன். குறைந்த அளவு பயனாளிகளை கொண்டுள்ள கழகம் திருநெல்வேலி கழகம். திட்டத்தின் வாயிலாக பயனாளிகள் அதிகபட்சமாக மாதம் எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் சேமிக்கிறார்கள்.